Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை சந்திப்பு ஷிபா மருத்துவமனையில் உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு பொதுமக்கள் மத்தியில் புகைப்பிடிப்பதால் புகையிலை பழக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு வாகன பிரச்சாரம் துவக்க விழாவானது வெகு விமரிசையாக நடைபெற்றது. அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு ஷிபா மருத்துவமனையில் விழிப்புணர்வு வாகன பிரச்சாரம் இன்று துவக்கி வைக்கப்பட்டது. மருத்துவமனை வளாகத்தில் துவங்கிய இந்த நிகழ்ச்சிக்கு மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் முகமது ஷாபி அவர்கள் தலைமை தாங்கினார். புகையிலை எதிர்ப்பு தின சிறப்பு செய்தியினை மருத்துவமனையின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை மருத்துவர் முகமது இப்ராஹிம், அறுவை சிகிச்சை மருத்துவர் அஜய் ரெக்ஸ், சிறுநீரக அறுவை சிகிச்சை மருத்துவர் நிரஞ்ச், மகளிர் நல மருத்துவர் ஷாரோன் ரோஸ் ஜெனோட்டா ஆகியோர் வழங்கினர். அதைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக வருகை தந்த திருநெல்வேலி உணவு பாதுகாப்புத்துறை நியமன அதிகாரி மருத்துவர் புஷ்பராஜ் அவர்கள் விழிப்புணர்வு வாகன பிரச்சாரத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து புகையிலை எதிர்ப்பு தின உறுதிமொழியும் எடுக்கப்பட்டது.
புகையிலை பழக்கம் மனதையும் குடும்பத்தையும் சீரழிக்கிறது. தமிழக அரசு பல வகையான புகையிலை பொருட்களை தடை செய்துள்ளது. தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்தால் காவல்துறைக்கு தகவல் வேண்டியது நம் கடமை. எனவே புகையிலையை ஒழிக்க நம்மால் முடிந்தவரை முயற்சி செய்வோம். இன்னும் புகையில்லா உலகை படைப்போம் என்று உறுதி கூறுவோம்.
புகையிலை எதிர்ப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய வாகனம் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகளை ஷிபா மருத்துவமனை செய்திருந்தன. இந்த விழிப்புணர்வு வாகனமானது பொதுமக்கள் மத்தியில் சென்றடைந்து அவர்களுக்கு புகைப்பழக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகள், புகையிலையினால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து விடுபடுவது எப்படி என்பது குறித்த விழிப்புணர்வு கருத்துக்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மருத்துவமனையின் மார்க்கெட்டிங் பிரிவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
வருகின்றேன். இன்று மே முப்பத்தி ஒன்றாம் தேதி, இன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம். இந்த தினத்தில் ஷிஃபா மருத்துவமனையில் புகையிலைக்கு எதிர் எதிரான கையெழுத்து இயக்கம் ஒன்று தொடங்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வருடம் உலக அளவில் புகையிலை எதிர்ப்பை எவ்வாறு வெளிப்படுத்துகின்றார்கள் என்றால், இந்த புகையிலையுடைய அந்த தீங்கை நாம் தோலுரித்து காட்ட வேண்டும் என்பதுதான். இன்றைய காலகட்டத்தில் இளைய தர தலைமுறை முறையினர் வந்து இந்த புகையிலையினால் பாதிக்கப்படுகிறார்கள். அதோடைய அந்த அடிமைத்தனம், அடிக்ஷன்ல அது அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த புகையிலை வந்து பல்வேறு வகையான நோய்களை உண்டாக்குகின்றது. அதிலேயும் மு முக்கியமாக புற்றுநோய், அதாவது கேன்சர் நோய் உண்டாக்குகிறது. இது வாய் புற்றுநோய், உணவு குழாய் புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய், கணைய புற்றுநோய், மண்ணீரல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், அதே மாதிரி நீர்ப்பை, அதாவது யூரினரி பிளாடர் கேன்சர் போன்ற பல்வேறு புற்றுநோய்களை உண்டாக்குகின்றது. இந்த புகையிலை பிடிப்பதால் புகையிலை பிடிப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கவர்களுக்கும் இந்த பாசிவ் ஸ்மோக்கிங் என்ற முறையில் அவர்களும் பாதிக்கப்படுகின்றனர். குழந்தைகளும் பெண்களும் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். எனவே இந்த புகையிலை எதிர்ப்பு தினத்தில் இந்த புகையிலை உபயோகத்தில் ஏற்படக்கூடிய அந்த நச்சுத்தன்மைகள் மற்றும் தீமைகளை நாம் மற்றவர்கள் எடுத்துக்கூற வேண்டும். மற்றும் புகையிலை வந்து சிகரெட் மற்றும் பீடி போன்ற பொருட்கள் மட்டுமல்லாமல் குட்கா, ஹான்ஸ் போன்ற மற்ற புகையிலை சார்ந்த பொருட்களாலும் இந்த நச்சுத்தன்மை நம் உடலை பாதிக்கின்றது. ஸோ அதையும் மக்களுக்கு எடுத்து கூறி இந்த புகையிலை உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தில் புகையிலை இல்லாத ஒரு உலகை உருவாக்கி நாம் அதனால் ஏற்படக்கூடிய நச்சுத்தன்மை மற்றும் பல்வேறு வகையான நோய்களிலிருந்து நாம் நம்மளுடைய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். உணவு பாதுகாப்புத்துறையுடைய மாவட்ட நியமன அலுவலர் டாக்டர் புஷ்பராஜ் சொல்றேன். இன்னைக்கு உலக புகை புகையிலை இல்லா தினமாக நாங்கள் அனுசரிச்சுட்டு இருக்கோம். இது எல்லாருக்கும் வந்து நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, புகையிலைனால வர அடிக்ஷனும் புற்றுநோயும் உண்டு உண்டு பண்றதை தவிர்க்கணும், தடுக்கணும், பொதுமக்கள் ஆரோக்கியமா இருக்கணும்னு தமிழக அரசு வருட வருடம் இதை தடை பண்ணிட்டு இருக்காங்க. அதை விற்கிறவங்க மேல மிக கடுமையான தண்டனையா நாங்க இருபத்தையாயிரம் ரூபாய் ஃபைன், ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன், ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடுறோம். கடையை மூடிடுறோம். அதுக்கப்புறம் அவங்க மேல கிரிமினல் கேஸும் போடுறோம். இவ்வளவு வழக்குகள் நாங்க தொடுத்துட்டு இருக்கோம். அதையும் மீறி சில பேர் வித்துட்டு இருக்காங்க. நாங்க கண்காணிச்சுட்டு இருக்கோம். அவங்களையும் மேல நடவடிக்கை எடுப்போம்னு கடுமையா சொல்லிக்கிறோம். அவங்கள தண்டிக்க மன்னிக்கவே மாட்டோம். அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல பொதுமக்களும் அதை பயன்படுத்த மாட்டோம் என்று அவங்க சார்பாகவும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு புகையிலை இல்லாத ஒரு உலகத்தை உண்டு பண்ணுவோம்னு ஒவ்வொரு நபரும் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறதுக்காக இன்றைய தினம் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று நம்ம உணவு பாதுகாப்புத்துறை சார்பாகவும் மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் நான் எல்லாரும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.